வணக்கம், இது tamil dialogue 2.0. மஞ்சரியுடைய அஃபிஷியல் பேஜில் பார்த்தீங்கன்னா, அதாவது மஞ்சரியுடைய அட்மின் ஹேண்டில் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு ஸ்டேட்டஸை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் மஞ்சரி ஃபோட்டோ இருக்குது, இவங்க சவுண்டு ஃபோட்டோ இருக்குது. வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற டேக்ல பிக் பாஸில் ஒருத்தருக்கு ஆதரவு கிடைக்கணும்னா எந்த ஒரு தகுதியும் திறமையும் தேவையில்லை, வெள்ளையாகவும் அழகாகவும் இருந்தால் போதும் என்ற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் நிசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே பாருங்க கலர் கார்டு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கிளம்பிட்டாங்க. மற்ற ஆட்களுடைய பிஆர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கிளம்புறாங்க. ஏற்கனவே ஃபேட்மேன் வந்து ரவீந்திரன் வந்து இதை சொல்லியிருந்தார். நானும் அதை பற்றி வீடியோவும் போட்டிருந்தேன். வேற என்ன இருக்க முடியும்? ஒரு தகுதி இருக்குது, திறமை இருக்குது, கரெக்டாக வேலிடாக பேசுகிறாங்க, ஃபிசிக்கல் டாஸ்க்னா இறங்கி விளையாடுறாங்க, அப்படி ஒரு டஃப் கொடுக்குறாங்க, எல்லா டாஸ்க்கும் சூப்பராக பண்ணுறாங்க, திறமையாக பேசுகிறாங்க. அவ்வளோ திறமைகள் இருந்தும் சரியாக விளையாடியும் அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. ஆனால் இன்னொரு கண்டஸ்டன்ட் எனக்கு என்னை பற்றியே சொல்ல தெரியாது, என் மூளை வேலை செய்யாது, எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் தான் தோன்றித்தனமாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. மார்க் பண்ணுறது எக்ஸ்ட்ரீமாக வருது, எல்லா இடத்துலையும் சத்தமாக கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, டான்ஸு கூட ஆட வராது. இப்படி எந்த திறமையுமே இல்லாமல் இருக்கிற ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு அவ்வளோ சப்போர்ட் வருதுன்னா அப்போ அந்த கேள்வி வரும்ல, என்னப்பா கலராக இருந்துட்டா போதுமா? இதில் வந்து அழகு அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. கலராக இருக்கிறது வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் நான் அழகாலாம் நான் பார்க்கல, இதில் அந்த மாதிரி இருந்துட்டா போதுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த டவுட் வரதானே செய்யும். ஃபேட்மேன் எழுப்புனதுலையும் லாஜிக் இருக்குது, அதையே நானும் கேட்குறேன். ஆஸ்ட் உட்பட எல்லாருமே போட்டு போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்கல்ல, அப்படியே வெறுப்பாக பார்க்குறாங்கல்ல, ஃபுல் நெகட்டிவ் அப்படின்றாங்கல்ல. இந்த அன்ஷிதா ஃபுல்லாக திருட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு திருட்டு கும்பலில் தினம் சமைச்சிட்டு இருக்கு, திருடி சாப்பிட்டுட்டு இருக்கு. இதில் வந்து இவங்க ஒழுங்காக கேம் விளையாடுறவங்கள பார்த்து ஃபுல் நெகட்டிவ் அப்படின்றாங்கல்ல. திருடி சாப்பிட்றவங்களுக்கு மற்றவங்க ஷேரை, மஞ்சரி அவங்க ஷேரை கேட்டாவே இவங்களுக்கு எரியுது, பத்திட்டு வருது. மஞ்சரி நியாயம் பேசுனா இவங்களுக்கு பத்திட்டு வருது, ஃபுல் நெகட்டிவ்ன்றாங்கல்ல. அப்போ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது மஞ்சரிக்கும் இவங்களுக்கும்? மஞ்சரியாவது கேம் ஆடுறாங்க, அது கூட ஆடாத அன்ஷிதா எங்க, சௌந்தர்யா எங்க? இவங்கெல்லாம் எப்படி இவங்களை வந்து இவ்வளோ வாயத்திருந்தா பொய் அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. சௌந்தர்யா பேசாத பொய்யா எத்தனை பொய், எவ்வளவு பொய், அப்படி பொய் பொய்யா ஆட்சி விட்டுட்டு இருக்கிற. இப்போ ராணவ கிட்ட இவங்க சொல்றாங்க, இவங்கள போலவே ராணவ வந்து மார்க் பண்ணா இந்த மாதிரி பண்ணாத அப்படின்றாங்க. ஆனா இவங்களுக்கு மட்டும் எழுதி கொடுத்துருக்கா? இதுல அவ்வளோ பண்றவங்க சொல்றாங்க ராணவ கிட்ட, நான் முதல்ல இருந்தே இப்படி இருக்கேன், முதல்ல இருந்து இப்படி பேசுகிறாங்களா, கத்திட்டு இருக்காங்களா சௌந்தர்யா? அதுவே பொய் இல்லை. உங்களுக்கு எத்தனை உதாரணம் வேணும்? ஆனா மஞ்சரியை பார்த்து ஃபுல்லா பொய், வாயை திறந்தா பொய்ன்னு எங்க சொல்ல வருது? அதெல்லாம் எப்படி வருது தைரியம்? இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்க இவ்வளோ? ஏங்க ஜெஃப்ரிங்க இந்த டாஸ்கிலங்க நடந்த ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? அறவேக்காடு அப்படின்னு கூப்பிடுறான். டாஸ்கில் அவன் இன்னொன்று என்ன தெரியும் சொல்கிறான், 10 போட்டிருக்காங்க நெத்தியில், 10 மாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ட்ரிகர் பண்ணுறாங்க. அது டாஸ்க்கு பண்ணலாம். ஆனால் அதில் இன்னொரு வார்த்தையை சொல்கிறான், நீ 10 மாமி கிடையாது, நீ பொத்து மாமி, புத்து மாமி, பொத்து மாமின்றான். மூட்டு உட்காரு ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் சொன்னதுக்கு எவ்வளவு கொதிச்சாங்க ஜாக்லின், இந்த சௌந்தர்யெல்லாம். இந்த 10 மாமி பொத்து மாமிங்கிறது என்னது? அது தப்பு இல்லையா? இதில் மூஞ்ச பாரு மூஞ்ச பாருன்னு அடிக்கடி சொல்கிறான். இப்போ அவங்களே கூப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அரவேக்காடு அரவேக்காடு மஞ்சரி இங்கே வான்றான். இந்த ஜாக்லின் வந்து மஞ்சரி மூஞ்ச கழுவிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தூரத்தில் இருக்காங்க. மஞ்சரி மூஞ்ச கழுவிட்டு வான்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீ மூஞ்ச கழுவுனாதான் ரொம்ப பயமாக இருக்கும் அப்படின்றாங்க. இதுக்கு அன்னைக்கு அந்த நாய் மாதிரி கத்திட்டு இருந்தாங்களே சௌந்தர்யா, அதை விட கேவலமாக சிரிக்கிறாங்க. சிரிப்பே வரல, அப்படி ஒரு சிரிப்பு அதுக்கு. இப்போ நம்ம வீட்டில் கூட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாரோ வந்து மேக்கப் போட்டிருந்தா நம்ம கலாய்ப்போம், என்ன மேக்கப்பை கழுவிட்டோன்னா ஐயோ பயமாக இருக்குது ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு. அது கலாய்க்கிறது தானே, அப்படி சாதாரணமாக எடுத்துக்கூடாதான்னா அதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறாங்கன்னு இருக்குல்ல. அவன் அறவேக்காடு அப்படிங்கிறான். அறவேக்காடுனா என்ன? இந்த அறவேக்காடுக்கெல்லாம் மீனிங் பார்க்கணுமானா பார்க்கணும். ஏன்னா இவன் முத்துக்குமரனை பார்த்து சுடுகாட்டு ஊழியர் அப்படிங்கிறான், அறவேக்காடு மஞ்சரி அப்படிங்கிறான். அப்போ எதை மீன் பண்ணுறான் இவன்? இவனே அப்படி தானே இருக்கிறான். அதனால வந்து இவன் பேசிடலாமா? ஏன்னா நான் சொல்ல, அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இவன் போய் இவன் பேசுகிறான்ல, மூஞ்சப்பாரு மூஞ்சப்பாருன்னெலாம், இந்த மாதிரி சொன்னதுக்காக மஞ்சரி வந்து கூப்பிட்டு ரொம்ப நிதானமாக பொறுமையாக வந்து உதாரணத்தோட சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தருக்கு தலையை முடி இல்லைன்னு வச்சுக்கேன், அவரை ஒரு பேர் சொல்லி வந்து கிண்டல் அடிப்பாங்கல்ல, மார்க் பண்ணுவாங்கல்ல, அது வந்து தப்பு இல்லை, உடல் குறைபாட்டை வச்சு கிண்டல் அடிக்கிறது. இப்போ சௌந்தர்யா கூட அப்படி கிண்டல் அடிக்கலாம்ல, அது மாதிரி யாருன்னா பண்ணுறாங்களா? அது தப்பு இல்லை பண்ணா. அப்போ அது தப்புன்னா இவங்க மூஞ்ச பாரு மூஞ்ச பாருன்னு சொல்கிறதும் கிட்டத்தட்ட அந்த மீனிங்கில் வருது, அதை பண்ணாதன்றாங்க. ரொம்ப சைலண்ட், அதான் மெதுவாக தனியாக கூப்பிட்டு தான் இதை சொல்கிறாங்க. ஓகே உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்தா சாரி அப்படின்னு சொல்லிடுறான். சொல்லிட்டு அப்படியே இமிடியேட்டாக அந்த பக்கம் போகிறான். அங்கே பவித்ரா ஆனந்திலாம் உட்காந்துருக்குறாங்க. டே என்னடா இது, நான் அவங்க மூஞ்ச பற்றி சொன்னதுக்கு சொல்லக்கூடாது, ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்கடா. என்ன நான் செருப்பால் தான்டா அடிச்சுக்கணும், என்ன என் செருப்பால் தான்டா அடிச்சுக்கணுன்றான். அடிச்சுக்கடா, செருப்பால் அடிச்சுக்க. உன் செருப்பு மட்டும் பத்தலைன்னா தான் கோவா கேங்கில் இருக்கீங்களே, அவங்ககிட்ட போய் கேளு, செருப்பை கடன் கொடுப்பாங்க, அதையும் வாங்கி சேர்த்து வச்சு அடிச்சுடா, உன்னையே அடிச்சுக்கிடா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. இவர் போய் ஜாக்லின் கிட்ட இன்னொரு இடத்துல சொல்றாரு, மஞ்சரி வந்து இந்த மாதிரி கலாச்சா வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு. என்ன கருப்பா கருப்பா, நீ கூட தான் கருப்பா இருக்க, அதெல்லாம் கலாய்க்கலாமே, என்னடா சொன்ன, ஏன்டா அப்படி சொன்ன, இல்லை அவங்க வந்து ஹர்ட் ஆகுதுன்னா விட்டுறாத, சொல்லாதடா, அப்படி தானே சொல்லணும் ஜாக்லின். அப்படியெல்லாம் சொல்லாமல் அதுக்கு ஒரு சப்ப காரணம் கட்டுறாங்கல்ல, தேடுறாங்கல்ல, முட்டு கொடுக்குறாங்கல்ல. அப்போ இப்படி எல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்து அந்த காமெடி மேக்கப்பை கழுவிட்டா இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நக்கலா அந்த பக்கம் சௌந்தர்யா சிரிக்க, இதெல்லாம் பார்க்கும்போது இது ரொம்ப நார்மல் காமெடியாக இருக்கா? அப்போ கலர் கார்டு எடுக்க மாட்டோமா? இங்கே அவங்க திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்காது, இந்த மாதிரி மார்க்கிங்கும் நடக்கும். இன்னொன்று, திறமையே இல்லாத சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் தத்தி மாதிரி மண்ணு மாதிரி இருக்கிற ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு அவ்வளோ ஹைப்பு கிடைக்கும். அப்போ நாங்கள் கம்பேர் பண்ணுவோம்ல, என்னடா இருக்குது இங்கே, எதுவுமே இல்லை, இங்கே கலர் மட்டும்தான் இருக்குது, இப்போ இதனால தான் சப்போர்ட் பண்ணுறீங்களா நான் கேட்பாங்கல்ல, இயல்பாக அந்த கேள்வி கேட்பாங்கல்ல. இப்போ அதை கேட்டதுக்கு கலர் கார்டு எடுக்கிறீங்க அப்படின்றாங்க. இது கேட்க மாட்டோமா? உடனே இன்னொன்று எடுத்துகிட்டு வராங்க லாஜிக்கல் பாயிண்ட் வந்து. அப்படி பார்த்தா தர்ஷா குப்தா கூட தான் கலராக இருந்தாங்க, வர்ஷினி கூட தான் கலராக இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் கிடைக்கலையே அப்படின்றாங்க. நான் அவங்ககிட்ட கேட்குறேன், வர்ஷினி ஆடினதும் இதே சௌந்தர்யா கேமை தான் அவங்களும் ஆடினாங்க. சௌந்தர்யா முதல் 3 வாரம் எனக்கு ஒன்றுமே தெரியாதுனாங்கல்ல, அதே தான் வர்ஷினியும் பண்ணாங்க. சௌந்தர்யா கிடைச்ச சப்போர்ட் அப்போ வர்ஷினிக்கும் கிடைச்சிருக்கணும்ல, ஏன் கிடைக்கல? ஏன் கிடைக்கல? அப்போ கலர் பிரச்சனை கிடையாதுன்றீங்களா? சரி, அப்போ கலர் பிரச்சனை இல்லைப்பா, கலரால் இதெல்லாம் கிடைக்கலப்பா, வேற எதால கிடைச்சது? பிஆர்னு ஒத்துக்கிறீங்களா? பிஆரால தான் இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, நாங்கள் சொல்ல கலரால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நாங்கள் சொல்ல அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதையாவது ஒத்துக்கிட்டு போங்க உண்மையை. அப்போ பணம் இருக்கு, பிஆர் செட்டப் ஹெவியாக இருக்கு, அதனால இவ்வளோ செட்டப் சப்போர்ட் இருக்கு, அப்படி அதை ஒத்துக்கிட்டு போங்க. இல்லை நாங்கள் ப்ளே பார்க்குறோம், ஜென்யூனாக இருக்கிறாங்கன்னா, ஜென்யூனாக எங்கடா இருந்தாங்க? எதிராக ஜென்யூனு? முதல் 3 வாரம் எனக்கு மூளையே வேலை செய்யாதுன்னு சொன்னவங்க இப்போ ஒருத்தனை பார்த்து இவனுக்கு மூளை வேலை செய்யாது, இவனுக்கு மூளை இல்லை, சுய புத்தி இல்லைன்றாங்கன்னா அது ஜென்யூனா, அது இன்னசென்ட்டா, அது ஒரிஜினலா? எந்த கேட்டகரியிலுமே வைக்க முடியாது. அந்த நாய் மாதிரி கத்துன அந்த வீடியோவை பாருங்க, எந்த கேட்டகரியிலுமே வைக்க முடியாது. அப்படி இருந்து எப்படி வரும் சப்போர்ட்டு? அப்ப கலருக்காக இல்லைன்னா பிஆர் தான் அப்படின்னு ஒத்துங்க, அதை யாரும் எடுக்க மாட்டாங்க. அவ்வளவு திறமைகள் இருந்தும் ஒருத்தருக்கு கிடைக்காது, தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுவாங்க, அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்னா என்ன காரணம்னு அனலைஸ் பண்ணுவோம்ல, கேள்வியை கேட்போம்ல அந்த சமூகத்துக்கிட்ட. அதை கூட கேட்கறது உங்களுக்கு பொறுக்கலை அப்படின்னா அப்ப யார் நீங்கெல்லாம்? அப்ப வந்து சொல்லுங்க, ஆமா எங்களுக்கு வந்து பணம் வாங்கிட்டோம், நாங்கள் பிஆர் வேலை பார்க்குறோம், பிஆர் சப்போர்ட்டால தான் வர்ஷினி கிடைக்காதது, தர்ஷா குப்தா கிடைக்காதது கூட சௌந்தர்யா கிடைக்குது அப்படின்னு சொல்லுங்க. அப்ப நம்ம இந்த கலர் கார்டு கலர் விஷயத்தை எடுத்துட்டு வந்து பேசல.
ஜெஃப்ரி வந்து இந்த மாதிரி வார்த்தையை விட்டதுக்கு ஜெஃப்ரி கேப்டன்சியில் தவறுகள் நடந்திருக்கு, பார்ஷியாலிட்டி பார்த்துருக்கிறான், அவனே தப்பு பண்ணியிருக்கிறான், அதையெல்லாம் கேட்குறாரு. கண்டிப்பாக ரோஸ்ட் இருக்கு இன்னைக்கு ஜெஃப்ரிக்கு. அதோட சேர்த்து இந்த மார்க் பண்ணதையும் கேட்கணும். நாய் மாதிரி கத்துனது சௌந்தர்யா, அதை கேட்டிருக்காரு, கேள்விப்படுறோம். அதோட சேர்த்து இதையும் கேட்கணும், ஜெஃப்ரியும் பொழக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், நான் விரும்புகிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.